தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து ஏ. ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், தமிழக வெற்றி கழகத்திலும் உறுப்பினர். உங்களுக்கு உண்மையிலே நம்மளுடைய தளபதி விஜய் அவர்களை பிடிக்கும் என்றால் இந்த ஆடியோவை முழுசுமா கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால், நான் சொல்வது சரி என்று நினைத்தால் இந்த ஆடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அல்லது நீங்களே ஒரு குரல் பதிவை போட்டு உங்களுடைய சார்பில் நம்முடைய தளபதி அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய வலிமையான கரத்தையும் அவருக்கு இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஹோப் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்குறேன். இப்போ கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக வலம் வந்தவர் நம்முடைய தளபதி விஜய் அவர்கள். நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் அவல நிலையை பார்த்து அதை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் நமக்காக நம்மளுடைய தமிழகத்தில் ஒரு கட்சியை ஆரம்பித்து நம்மளுடைய தமிழக மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சியை எடுக்கிறார். அந்த முயற்சியை எடுக்கும் பொழுது நாம பார்த்துட்டு இருக்கோம், ஒரு பக்கம் ஜனநாயகம் படம் வெளிவராத மாதிரி பிரச்சனைகள், ஒரு பக்கம் 41 பேர் உயிரிழந்த விஷயத்திற்கு சிபிஐ என்கொயரி மற்ற விஷயங்களுக்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் உட்பட நம்மளுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஆனந்த் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, நான் என்னத்தை புதுசாக செய்ய போறேன், நான் என்னத்தை புதுசாக சொல்ல போறேன்? நான் ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நம்ம வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, நம்ம வீட்டில் நாம் அமைதியாக உட்கார்ந்துருப்போமா? நிச்சயமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து உதவி செய்யணும்னு நினைப்போம். அந்த உதவியைத்தான் உண்மையிலே தளபதி விஜய் அவர்களை நேசிக்கின்ற, உயிருக்கு உயிராக பிடிக்கும்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக மக்கள், நம்மளுடைய கட்சி உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு டிஸ்கஷன் தான். நான் சொல்றது கரெக்டானு நீங்க பார்த்துக்கங்க.
எல்லா வகையிலும் இப்போ நம்ம விஜய் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு தளபதியை மிகப்பெரிய அளவுல கார்னர் பண்றாங்க. எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். தலைவர் பல முறை மீட்டிங்ல பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பகுதிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவருடைய குறைகள் நிறைகளை தெரிந்து கொண்டு விஜய் கட்சி ஆட்சிக்கு வந்தால், ஏன்னா விஜய் கட்சின்னா எல்லாருக்கும் சாமானிய மக்களுக்கும் எளிதாக தெரிகிறது. நம்ம தமிழக வெற்றி கழகம்னு சொன்னாலும் அவருடைய பேரை சொல்றது தான் நிறைய பேருக்கு பெருமையாகவும் இருக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன். இப்போ நம்மளுடைய வீட்டில் ஒருத்தர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார், எல்லாரும் கார்னர் பண்றாங்க, அவருக்கு பிரச்சனைகள் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நாம வந்து அவர் பின்னாடி போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப தளபதி அவர் சட்ட ரீதியாக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் அவர் சட்ட ரீதியாக செய்கிறார். ஆனால் ஜனநாயக ரீதியாக நாம் அவருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமானா எஸ், சப்போர்ட் பண்ணலாம். எப்படி? விஜய் அவர்களை யாரெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ நீங்க உங்களை சுற்றி இருப்பவர்களை நம்ம கட்சியில உறுப்பினராக சேருங்க. அந்த சேர்ப்பதற்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், my TVK ஆப்புன்னு ஒன்று இருக்கு. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்க தாராளமா சேர்க்கலாம். நீங்க அந்த மாதிரி உறுப்பினர்களை சேர்த்து அவர்களிடத்தில் பேசும் பொழுது, நான் இந்த தமிழகத்துல மேக்சிமம் வழக்கறிஞர்கள் என்னை தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு நான் பேசும்பொழுது நிறைய பேர் வந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தை வந்து மிகப்பெரிய அளவு ஆதரிக்கிறாங்க. அவர்கள் ஆதரித்தாலும் உறுப்பினர்கள் நாம வந்து ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் ஒரு 20-30 பேரைனாச்சும் நம்ம உறுப்பினராக சேர்க்கணும், பொதுமக்களை நம்மளுடைய கட்சியில சேர்க்கணும் அப்படின்ற ஒரு உறுதிப்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக வருகின்ற எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வாய்ப்பு வந்தால், அதாவது நீங்க மட்டும் கனவு கண்டால் போதாதுன்றது தான் விஷயம். நம்மளுடைய தளபதி சொல்லக்கூடிய விஷயம்னா, கனவு என்பது நாம முயற்சி செய்யணும். ஏன்னா அவரே பல பெரிய பெரிய சவால்களை சந்திச்சு தான் மிகப்பெரிய ஸ்டாரா வந்தவர். அது உங்களுக்கு தெரியும், நான் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவரை இந்த அரசியலில் வரவிடக்கூடாது, அவர்களை எந்த அளவுக்கு அவரை வந்து கஷ்டப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்தணும்னு பல வகையில செய்து கொண்டிருக்கின்ற அந்த சதி திட்டங்களை நாம சட்ட ரீதியாகவே எதிர்கொள்ளலாம். அவருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா செய்ய வேண்டிய வேலை ஒண்ணுதான். நீங்க எல்லாருமே உறுப்பினர்கள், அவரை பிடிக்கும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி my app, அதாவது டிவிகே ஆப்பு, my டிவிகேன்ற அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எல்லாரையும் உறுப்பினர் சேருங்க. அவ்வாறு சேர்த்தாலே நீங்கள் தளபதி விஜய் அவர்களுக்கு அவருடைய இக்கட்டான சூழ்நிலைக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறீர்கள் என்பதுதான் பொருள். அதை செஞ்சுட்டு தில்லா கெத்தா நீங்க உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. நான் இத்தனை பேரை உறுப்பினராக சேர்த்திருக்கிறேன் என்னுடைய தளபதிக்காக, எங்கள் வீட்டு பிள்ளை திரு தளபதி விஜய் அவர்களுக்காக அப்படின்னு குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு கெத்தா தாராளமா உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. நீங்கள் செய்கின்ற அந்த செயல் தமிழகத்தின் அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படும். இப்ப நான் பேசுற இந்த ஆடியோவை நீங்க ஃபார்வர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்களே இதே போல உங்களோட ஸ்டைல்ல பேசி உறுப்பினர்களை சேருங்கள். அதுதான் இப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய அவருக்கு பலமாக நாம் செய்ய வேண்டிய செயல். அதை செய்தாலே நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலம் என்பது மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கும். அதே போல நம்முடைய கட்சி வெற்றி பெற்றால் நம்மளுடைய பொருளாதாரம் மாறும். நான் இன்னும் இது முதல் பார்ட்டு தான். இது போல part 1, part 2, part 3, part 4ன்னு போடுறேன். எங்களுடைய சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற யூடியூப் சேனல்லையும் நான் தொடர்ந்து டிவிகேவுக்கு ஆதரவான விஷயங்களை போடுகிறேன். நான் டிவிகேவோட உறுப்பினர் என்பது மட்டுமல்ல, சட்டமன்றம் என்பது சட்டத்தை சார்ந்தது தான். நாம யாரை சரியாக தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரம் மற்ற விஷயங்கள் மாறுபடும். இல்லைன்னா நாம கடைசி காலம் வரைக்கும் அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையைத்தான் நாம் வந்து இருப்போம். நான் வந்து 184வது வார்டில் பெருங்குடியில் இருக்கிறேன். என்னோட பேர் ரமேஷ் மணிகண்டன். நான் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர். அதே போல வழக்கறிஞர் பிரிவிலையும் நான் இருக்கிறேன். அப்போ என்னுடைய யோசனை, சின்ன யோசனை தான் இது. எங்க பகுதியில் பார்த்தீங்கன்னா 35 ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதியும் செய்யவில்லை. அதிமுகவும் சரி, திமுகவும் சரி. ஆனால் அவர்கள் திரும்பி திரும்பி எங்களிடத்தில் வந்து ஓட்டுக்களை மட்டும் திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவும் செய்வதில்லை, அடிப்படை வசதி செய்வதில்லை. எங்க இடம்னு இல்லை, நீங்க சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முழுவதுமாகவே வண்டி ஓட்டிக்கிட்டு போறதுன்றது அவ்வளோ கஷ்டம். எல்லா இடத்துலையும் பள்ளத்தை தோண்டி மெட்ரோ போடுறேன்னு சொல்லிட்டு ரோடு இல்லாமல் மிகப்பெரிய கஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அதெல்லாம் நான் வருங்காலத்தில் ஒவ்வொரு ஒரு பதிவாக போடுகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த பதிவுகளையும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுடைய பகுதியில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் இந்த மாதிரி வந்து பதிவுகளாக போடுங்க. அப்போ மக்களுக்கு தெரிந்து கொள்வதற்காகவும் அதே போல யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவர்களுக்கு வரும்.
இப்போ நீங்க உண்மையிலே வந்து விஜய் அவர்களுடைய ஃபேனாக இருக்கிறீர்கள், விஜய் அவர்கள் தளபதி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது என்றால், நாம செய்ய வேண்டிய முதல் வேலையே நம்மால் முடிந்தவரையில் ஒரு 20-30 பேர் நம்மளுடைய கட்சிக்கு உறுப்பினரை சேர்த்து அதை நம்மளுடைய ஸ்டேட்டஸ்ல வைக்கணும். இவ்வளவுதான் விஷயம். இதை நாம செஞ்சாலே நீங்க யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக அவருக்கு யாரெல்லாம் எதிரிகள், அவருக்கு எவ்வளோ இக்கட்டு சூழ்நிலை கொடுத்தாலும் நாங்களெல்லாம் அவரோடு இருக்கிறோம், பலத்தோடு இருக்கிறோம் என்பதை நாம் வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இளைஞர் பட்டாலும் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும், அதுவும் சட்ட ரீதியாக செயல்பட வேண்டும். சட்டத்தின்படி நாம் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது அவருக்கு இன்னும் பலம் அதிகமாகும். இப்போ நான் வந்து 184 வார்டுல இருக்கேன். எங்களுடைய பகுதி செயலாளர் லோகுன்னு ஒருத்தர் இருக்கார். அதே போல எங்களுக்கு மாவட்ட செயலாளர் ECR Saravanan ஒருத்தர் இருக்கார். இப்ப இவங்க எல்லாம் வந்து இப்ப நாம செய்யக்கூடிய இந்த மாதிரி, அதாவது உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னும் போது எங்க மாவட்டத்துக்கிட்டே இல்லை எங்களோட பகுதி செயலாளர்கிட்டே நான் போய் பர்மிஷன் வாங்கினோமான அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால், நம்மளுடைய கட்சியை பொறுத்தவரை டைரக்டா ஆப்பே கொடுத்துட்டாங்க ஆன்லைன்ல. யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்களை உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளலாம். நீங்களே பூத்தில் எதனா வேலை செய்றீங்களா இல்லை தன்னார்வலராக வேலை செய்றீங்களா, நிறைய ஆப்ஷன் கேட்குறாங்க. அந்த ஆப்ஷனை நீங்களே வந்து பதிவேற்றம் செய்து உங்கள் ஃபோட்டோவை OTP வந்தோடனே உங்கள் ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். அது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உறுப்பினர் கார்டுனா உடனே வந்துடும். அப்போ இதே போல் மற்றவர்களுக்கு செய்வதை நீங்க மற்றவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. டைரக்டா கட்சியே உங்களுக்கு சட்ட ரீதியாக உறுப்பினர் கார்டு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க ஆன்லைன்லேயே. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம தளபதி அவர்களை அரசியலில் நசுக்க வேண்டும் என்று எவ்வளவு முயற்சியும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த முயற்சியில் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டில் ஒரு அண்ணன், இப்போ எனக்கு 47 வயசு ஆகுது, தளபதிக்கு 51 வயசு, எனக்கு 4 வயசு மூத்தவர், எனக்கு அண்ணன்னு வச்சுங்களேன். ஏன்னா அவரோட படங்கள் எனக்கு நிறைய பிடிக்கும். நான் மன்றத்தில் இல்லாதவனாக இருந்தாலும் அவருடைய படம் எனக்கு நிறைய பிடிக்கும், நிறைய படம் பார்ப்பேன். ஏன் நான் அவருடைய கட்சியில இல்லாமல் இருந்திருந்தால் கூட என்னுடைய பையன், என்னுடைய பிள்ளைகள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்பதான் நான் அந்த கட்சியில வந்திருக்கேன். பட் ஆனால் பிள்ளைகளுக்கும் அவரை பிடித்திருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நாம ஏன் அவர் கூட நிற்கக்கூடாது? நாம பெருசா ஒன்றும் நாம இறங்கி போராட்டங்கள்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. உறுப்பினர்களை சேருங்கள்.
மற்றபடி நான் அப்பப்போ இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது யூடியூப் சேனல் மூலியமா நிறைய விஷயங்களை, சட்ட ரீதியான விஷயங்களை போடுகிறேன். எப்படியெல்லாம் தமிழக அரசியல் இருந்தது, எப்படி இருக்கிறது, விஜய் வந்த பிறகு என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பதிவிடுங்கள். இதுதான் என்னுடைய கோரிக்கை. உண்மையிலே நீங்கள் விஜய் அவர்களுடைய, தளபதி அவர்களுடைய ஆதரவாளராக இருந்தால் நீங்க யாரையுமே கேட்க வேண்டாம். எந்த கட்சிக்காரோடைய எந்த பதவியில் இருக்கவங்களையும் கேட்க வேண்டாம். நீங்கள் உறுப்பினரை சேருங்கள். அந்த ஆப்லேயே அதான் சொல்றாங்க. நீங்க 10 பேரை உறுப்பினராக சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப்ல கோல்டனு, பிளாட்டினம் அப்படின்னு அவங்களே கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, யாரையும் கேட்காதப்பா, நீ தாராளமாக சேர்க்கலாம்ப்பா, நீ சேர்க்கறதுனால நம்மளுடைய கட்சி வலிமையாகும். கட்சி வலிமையானால் நல்ல ஒரு மனிதர் அரசியலுக்கு வர வேண்டும். நல்ல மனிதர் அரசியலுக்கு வந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் மாறும். எப்படி மாறும்னு நான் தொடர்ந்து வருகின்ற பதிவுகளில் போகிறேன். இது பார்ட் 1. இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவாக போடுகிறேன். சட்டம் என்ன சொல்லுகிற இந்த யூடியூப் சேனல்ல ஏன் போடுறேன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டமன்றம் என்பது மக்களுக்கு சட்டங்களை இயற்றுவது, சட்டப்படி நம்மளுடைய மக்களுக்கு பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அதனால இது சட்டம் என்ன சொல்லுகிறன்ற யூடியூப் சேனல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுக்கு புரியும். அப்போ மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கும் எளிதாக இருக்கும். அதே போல் விஜய் அவர்களை யார் என்ன செஞ்சாலும் சரி, நாங்க அவர் பக்கத்துல இருக்கிறோம், அவருக்கு அடிப்படையில நாங்க பேஸா இருப்போம் அப்படின்றத உறுதியாக நீங்கள்லாம் இருந்து நிச்சயமாக அவரை கரத்தை பலப்படுத்துவீங்கன்னு நான் நம்புறேன். தம்பிகளுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ, இல்லை சகோதரிகளுக்கு டவுட் இருந்தாலோ, பிள்ளைகளுக்கு டவுட் இருந்தாலோ, என்னுடைய நம்பர் 9841786197. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன். என் நம்பர் 9841786197. எப்போ வேணாலும் ஃபோன் அடிங்க. தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் அடிங்க. நான் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுகிறேன். ஏன்னா நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராகவோ அல்லது ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தாலோ உங்களுக்கு தொல்லைகள் என்பது வேறு கட்சியின் மூலமாக நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் அடிங்க, இலவசமாக. ஏன்னா நம்ம கட்சி இது, நம்ம கட்சியில் நான் வழக்கறிஞர் அணி. அதனால என்ன உதவி வேண்டுமானாலும் தமிழகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு சட்ட ஆலோசனை செய்கிறேன், சட்ட ஆலோசனை வழங்குகிறேன். அந்த சட்ட ஆலோசனைப்படி நீங்க அந்த இடத்துல நம்மளுடைய கட்சியை பலப்படுத்துங்க. யாரை பற்றியும் பயப்படாதீங்க. சட்டத்தின்படி நீங்க நடங்க. அதுதான் விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம தளபதி செய்து கொண்டிருப்பது நீங்க பாருங்க, ஒரு கூட்டம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சட்டப்படி தான் நடக்கிறார், சட்டப்படி தான் போறார். அந்த சட்டப்படி நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகளை பெறலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் இதுவரையில் நான் செய்து கொண்டிருப்பதும், நம்மளுடைய தளபதியும் அதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறார். அதனால யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. முதல்ல உறுப்பினரை சேருங்க. உண்மையிலேயே விஜய் அவர்களை நீங்க முதலமைச்சர் ஆக்க வேண்டும் நினைச்சீங்கன்னா, தம்பிகள், சகோதரிகள், விஜய் அவர்களை பிள்ளையாக நினைக்கின்ற ஒவ்வொரு குடும்ப தலைவிகளும் சரி, தலைவனும் சரி, உறுப்பினர்களை சேருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் அடிங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எனக்கு ஃபோன் அடிங்க. எனக்கு என்ன சட்ட விஷயங்கள் தெரியுமோ நான் சொல்றேன். நான் 18 வருஷம் வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், பெரிய பெரிய வழக்குகளை நடத்தியிருக்கிறேன். டிராஃபிக் ராமசாமின்னு இருக்கின்ற ஒரு பொதுநல வழக்கு நடத்தக்கூடிய பெரிய முக்கியமான நபர். நம்மளுடைய விஜய் அவர்களுடைய, தளபதி விஜய் அவர்களுடைய அப்பாவே வந்து அந்த கேரக்டரை டிராபிக் ராமசாமியவே நடித்திருக்கிறார். அந்த டிராபிக் ராமசாமி ஐயா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 200 கேஸுக்கு மேலே நான் அவருக்கு அப்பியர் ஆயிருக்கேன். Number of cases. So அவரோடு 16 ஆண்டுகள் நான் பயணம் செய்திருக்கிறேன். அவருடைய ஜூனியர் தான் நான். யாரு? டிராபிக் ராமசாமி ஐயாவுடைய ஜூனியர் நான். டிராபிக் ராமசாமி ஐயாவுடைய வாழ்க்கையை நம்மளுடைய தளபதியுடைய தந்தை ஒரு சந்திரசேகர் அவர்கள் படமாவே நடிச்சிருக்கார். ஸோ நாம பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. சட்ட ரீதியாக சந்திப்போம். தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெறச் செய்து நம்மளுடைய தளபதியை நாம வந்து முதலமைச்சரை ஆக்கணும். அதற்கான முயற்சியை எடுக்கணும். உங்களுக்கு எப்போ என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிக்கலாம். என் நம்பரை நான் சொல்லியிருக்கேன், பதிவுலையும் போடுறேன். எப்போ இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. நன்றி, வணக்கம்.